கண்ணுறங்கு, அ அப்ப இப்ப தூங்காட்டி அப்புறம் நீ எப்ப தூங்க போற? பின்னாடி வந்து கணவர் கை போடுவாரு, அப்புறம் குழந்தை இது பண்ணும் அப்படின்லாம் சொல்லி ஒரு பாடல் இருக்கும்.
சித்தி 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 படத்துல சித்தி
காலம் இது காலம் இது கண் ஆமா. அது மாதிரியா பெண்களுக்கு வந்து அந்த தாய்மை பருவம் அடைஞ்ச உடனே அது தூங்குறதுக்கு வாய்ப்பே இல்லை. அந்த புள்ள தூங்குதா, அது சாப்பிட்டுச்சா, அது குளிச்சுச்சா, அதை குளிப்பாட்டி, அதை தூங்க வச்சு, அந்த ஒரு ரெண்டு செகண்ட் கூட தூங்காது. இது முழு புள்ள முழிச்சிருச்சுன்னா எந்திரிச்சிருவாங்க. அது மாதிரியா இருக்கும். இது ஒரு பெரிய அற்புதமான இறைவனுடைய படைப்பு தாய். ஏன்னா படைப்புன்னாவே அது இறைவன். அடுத்து ம- உயிர்களை எல்லாம் படைக்கிறது தாய் தான். அது பெரிய விஷயம். நன்றியா, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய தொடர் நிகழ்வுகளில் ஏழாயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தி நான்காவது நிகழ்வு திருக்குறள் ஆயிரத்தி பத்தாவது பத்தாவது திருக்குறளையும் ஆஹ் அதிகாரத்திற்கு நன்றியில் செல்வம் என்ற அதிகாரத்தில் பத்தாவது திருக்குறளையும் சிந்திக்க இருக்கிறோம். இந்த நிகழ்வுக்கு வருகை தந்துள்ள தமிழ்நாடு கர்நாடக தங்கம் அன்புரானதி அவர்கள், நம்முடைய நிலவொலி வேந்தர், நம்முடைய மதிப்பெரு முனைவர் அழகராஜா ஐயா அவர்கள், நம்முடைய கல் பல்கலைக்கழகத்தின் ஆஹ் அழகப்பா பல்கலைக்கழகத்தின் துணை பதிவாளர் முனைவர் கலைராஜன் ஐயா அவர்கள், கல்லூரி பேராசிரியர் முனைவர் சித்ரா அவர்கள் மற்றும் இணைய இருக்கக்கூடிய இணைய வழியாக இணைந்து பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அனைவருக்கும் வணக்கங்கள், வரவேற்பை தெரிவித்துக் கொள்கிறேன். பத்தாவது திருக்குறள். சீருடை சீர் உடை செல்வர் சிறு துணி மாறி, சீருடை செல்வர் சிறு துணி மாறி வரம் கூர்ந்தனையது உடைத்து, வரம் கூர்ந்தனையது உடைத்து. அவ்வளவுதான். என்ன பேசுறாங்க? அதாவது இப்ப நம்ம இதுவரை பயன்படாத பொருள் அப்படின்ற செல்வம் அப்படின்றதானே பேசுறோம். ஆனா இந்த இடத்துல மட்டும் என்ன பேசுறாங்க அப்படின்னா, செல்வம் வருவதற்கு முன்பாக அப்படின்றத பேசுறாங்க. அதாவது நிறைய பேர் உழைத்து அதை சம்பாதிப்பாங்க. சம்பாதிக்கும் போது எல்லாருக்குமே அது பரம்பரையா கிடைச்சிறது இல்லை, எல்லாருக்குமே அது இயல்பா கிடைச்சிறது இல்லை. அவங்க சில வறுமையில இருந்து ஒரு கீழ்நிலையில இருந்து, அதாவது பொருளாதாரத்தில் இல்ல கல்வியில் அதை தேடி தேடி அவர்கள் அடையக்கூடியதாக இருக்கும். அப்படி கீழே இருந்து வரும்போது அவங்க சில பேருக்கு வந்து ஒரு முப்பது வயசு வரை பெரிய நிலை இருந்திருக்காது, வருமானம் எதுவுமே இருந்திருக்காது, ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பாங்க. பின்னாடி அவங்களுடைய வாழ்க்கை மாறும். அதனால வள்ளுவர் என்ன சொல்றார்? சீருடை செல்வர், சீர் உடை, சீருனா சிறப்புகள், செல்வம். நீங்க வந்து எந்த செல்வத்தை வேண்டுமானாலும் எடுத்துக்கொள்ளலாம். நீங்க கல்வியை எடுத்துக்கிறீங்களா, மக்கள் பேர் எடுத்துக்கிறீங்க, நல்ல மக்கள் பேர், நல்ல குற்றம், ஆஹ் பணம், காசு, பதவி, எதை வேணாலும் நீங்க எடுத்துக்கோங்க. சீருடை செல்வர், இந்த புகழ், அதாவது சிறப்புடை, பல சிறப்புகளை உடைய செல்வர், அந்த செல்வங்களை வைத்திருப்பவர்கள். ஏன்னா அந்த காலத்துல நீங்க வந்து பாத்தீங்கன்னா செல்வம் அப்படின்றது கால்நடைகள் இருப்பவர்கள் தான் செல்வர்கள் அப்படின்னு பேசப்பட்ட காலங்கள்லாம் உண்டு. நீங்க இதை வந்து திருப்பாவையில நீங்க பார்க்கலாம். அப்ப நீங்க பார்க்கும்போது எது செல்வம் அப்படின்றது நம்ம மாறிக்கிட்டே, அதாவது அந்த பதினாறுல நீங்க எதை வேணா சேர்த்துக்கலாம், இல்ல பதினாறு உடையவர்கள் அப்படின்னு வச்சுக்கலாம். அந்த சீருடை செல்வர் சிறு சிறு இந்த இடத்துல அப்படின்ற இடத்துல வந்து வறுமை அப்படின்னு அந்த வறுமை இருக்கு இல்லையா, அது மாறி வரம் கூர்ந்தனையது உடைத்து. அது இந்த சீருடை செல்வர்களுக்கு இப்ப எப்படி வச்சுக்கலாம்னா ஆஹ் இப்படி வைத்துக் கொள்ளலாம். ஆஹ் அதாவது ஆஹ் அதாவது இந்த வாரி வழங்கக்கூடிய இது இந்த இடத்துல யார பேசலைன்னா பயன்படாத செல்வத்தை பேசவில்லை. சீருடை செல்வர் என்றதை அவங்க மற்றவர்களுக்கு கொடுக்கிறார்கள் அப்படின்றத சொல்லிட்டாங்க. மற்றவர்களுக்கு கொடுத்து சிறப்பு உடையவர்கள், அந்த செல்வத்தினால் கொடுத்து செல்வத்தினால் சிறப்புடையவர்கள் பெறக்கூடிய வறுமை இருக்கிறதே, அவ்வளவுதான், முடிச்சுட்டு. அப்படின்னா என்ன, நான் என்னுடைய செல்வத்தை அடுத்தவர்கள் கொடுத்தால் நான் வறுமையில் மாட்டுவேனா அப்படின்னு கேட்கும்போது நம்ம இல்லைன்னு சொல்ல முடியாது. ஏன்னா அது உண்மைதானே. நமக்கு நிறைய உதாரணங்கள் இருக்கு. இளையாங்குடி மாறநாயனார் எவ்வளவு பெரிய செல்வந்தராக இருந்தார். அவர் வந்து ஒரு காலத்துல அதாவது மிகப்பெரிய செல்வந்தர். அடுத்து வர்றவங்களுக்கு சாப்பாடு போட்டு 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 ஆஹ் அதாவது நூறு பேர் வந்தாலும் ஆயிரம் பேர் வந்தாலும் அவரு சாப்பாடு போட்டுக்கிட்டே இருப்பாங்க. எந்த நேரத்துல வந்தாலும் போடுவாங்க. அவருடைய இது அந்த அவருக்கு அப்புறமா தங்குறதுக்கு வீடு இல்லை. அவர் வீட்டெல்லாம் வித்துட்டாரு, நிலப்புலன்னு வித்துட்டார். கொஞ்சோண்டு சிறு பகுதி, அந்த இடத்துல ஒரு சிறு குடில், அந்த குடில்ல முன்னாடி கொஞ்சம் தோட்டம், அந்த குடில்ல அதுவும் ஒழுகுது. ஒழுகக்கூடிய நேரத்தில் கூட அவர் ஒரு வயதான ஒரு சாது முனிவர் வந்து கேட்கிறார், ஐயா சாப்பாடு எத்தனை மணிக்கு? இரவு மாலை கொட்டிக்கிட்டு இருக்கு, பதினோரு பன்னெண்டு மணிக்கு வந்து கேட்கிறார். கொடுத்தே பழகியவர்கள் இல்லைன்னு சொல்ல முடியல.
தன்னுடைய ஓலை, அதாவது அதாவது ஒழுகாத பகுதியில இருக்கக்கூடிய காய்ந்த ஓலையை பிக்கிறாங்க. காய்ந்த ஓலையை, காய்ந்த அந்த தட்டை பிச்சு அதை விதைக்க அரிசி இல்லை. அப்பதான் விதைச்சு, அது விதை நெல்ல எந்த சூழ்நிலையும் எடுக்க மாட்டாங்க. ஆனா விதைச்சதை போய் எடுத்துட்டு வ- விதை நெல்ல எடுக்கல, விதைச்ச நெல்ல எடுத்துட்டு வந்தாங்க. எவ்வளவு கொடுமை. என்ன செஞ்சு கொடுக்கறது அப்படின்னா கீரை. அது இரவுல போய் தட்டு தடுமாறி கீரைகளை, அது பக்கத்துல இருக்கக்கூடிய செடியில இருக்கக்கூடிய இதெல்லாம் கீரை எங்க இருக்குன்னு பார்த்து அதை அறுத்துட்டு வந்து அதிலே சமைத்து வைத்து கொடுக்குறாங்க. அதாவது அப்படின்னா வறுமைமா வராதா நம்ம, ஏன்னா நான் அந்த அப்படின்னு பார்க்கும்போது சில நேரங்களில் வரும். அது அது வந்து நம்ம தவிர்க்க முடியாது. அது முற்பிறவி செயலாக இருக்கலாம். அதே நேரத்துல பழகியவர்கள் செல்வ மீது பற்றில்லாதவர்களாகத்தான் இருப்பார்கள். அவர்கள் வந்து உண்மையான செல்வம் என்ன அப்படின்னு அவங்களுக்கு தெரியும். நாம இதை கொண்டு போக போறதில்லை அப்படின்றது தெரியும். நல்லா நல்லா ஞாபகம் வச்சுங்க, ஒரு ஒரு நாடோடியாக இருக்கக்கூடிய ஒருவனும் பரதேசியாக இருக்கக்கூடிய ஒருவனும் இருக்கக்கூடிய மகிழ்ச்சி ஒரு குடும்பஸ்தன் இல்ல ஒரே இடத்துல தங்கி இருக்கவனுக்கு கிடையாது. நீங்க ஒரு ஊர் ஊரா போறான், ஊர் ஊரா போகும்போது பல மக்களை பார்க்கிறான். அவன்கிட்ட பெரிய செல்வம் காசு எல்லாம் இல்லை, அவன் பாட்டுக்கு போறான், கிடைச்சதை ஏதோ வேலை பார்க்கறான், ஏதோ ஒன்று சாப்பிட்டுக்கிறான், இந்த ஊர் நல்லா இருக்கு, இந்த ஊரை பார்த்து அடுத்த ஊர் போறான். இப்படிலாம் இருக்காங்க. இந்த மாதிரி டூரிஸ்ட் அப்படி, அதாவது சில மக்கள் இருக்காங்க. அவங்க பாட்டுக்கு டிஸ்கவர் பண்ணிட்டு போயிட்டே இருக்காங்க. அதாவது இது சன்னியாசம் வாங்கினவங்களும் இதே நிலை தான். அவங்க பாட்டுக்கு போய்கிட்டே இருக்காங்க. அவங்களுக்கு இந்த உலகமே சொந்தம், இந்த உலகமே சொந்தம், உலகமே அவங்களுடைய தான். அவங்க எங்க போனாலும் உணவு எப்படியாவது கிடைச்சிரும். அவங்க கிடைக்கலனாலும் ஒரு வேளை கிடைக்கலையா நான் அடுத்ததுக்கு போயிடுறேன் அப்படின்ற மாதிரி. அதனாலதான் நம்ம ஊர்ல அந்த காலத்தெல்லாம் இது போன்ற மக்களுக்காக அன்னச்சத்திரம் கட்டி வைத்திருந்தார்கள். அவங்க உணவுகள் எல்லாம் ஏற்பாடு பண்ணி அது அவங்கள வாழ வைக்கணும்ன்றதை வச்சிருந்தாங்க. ஆஹ் ஆனா அவங்களுக்கு உதவி செய்வது நன்மை அப்படின்றத அவங்க யோசிச்சிருந்தாங்க. அப்புறம் அப்படி வைத்திருந்த காலங்கள் உண்டு. அப்புறம் அப்படி பார்க்கும்போது ஆஹ் அது போன்ற மக்கள், அதாவது நீங்க அந்த ஆஹ் என்ன சொல்றது, ஆஹ் இப்ப செல்வம் வைத்து அடுத்தவர்களுக்கு கொடுக்க, அதாவது நீங்க இப்ப எதை சொல்ல வந்தேன்னா, உம் கொடுப்பதனால் இல்ல நம்ம நம்ம ஒரே இடத்துல வீடு கட்டி இப்ப பல ஏக்கர் வாங்கி வைக்கிறதுனால அந்த இடத்திற்குள் நாம் சிறைப்பட்டு விடுகிறோம். உண்மையான விஷயம் அது. நம்ம அதை நம் பற்றவில்லை, அது நம்மை பற்றி கொண்டது. நம்ம அதை விட்டு நகர முடியல. செல்வம் நம்ம ஒரு பீரோல வந்து நான் ஒரு என்ன சொல்றது, ஒரு ஒண்ணுல ஒரு ஐம்பது பவுன் வச்சிருக்கேன்னு வச்சுக்கோங்க. அந்த அதை பாத்துக்கணும்னா அந்த வீட்டை விட்டு நான் நகர முடியல. ஒண்ணுல ஒரு நாய் வாங்கி கட்டி போட்டு வச்சிருக்கேன், அந்த நாய்க்கு சாப்பாடு வைக்கணுமே ஊரை விட்டு வேறு வெளியூர் போக முடியல. இதுதான் பந்தப்பட்டு விடுகிறோம். அதை விட்டுட்டு என்னால நகர முடியவில்லை. நம்ம எது சொத்து எது செல்வம் நினைக்கிறோமோ அது நம்மை சிறைப்படுத்துகிறது.
ஆனா உண்மையான வாழ்க்கையை உணர்ந்தவர்கள் அந்த செல்வம் நம்மை சிறைப்படுத்துவதை விரும்பாமல் அவர்கள் செல்வத்தை சிறைப்படுத்துவார்கள். அவ்வளவுதான், வேணும் அவ்வளவு கொடுத்துரு. நம்ம இதுல பேசுவாங்கல்ல ராமானுஜர்ல, குரேசரும் அவர் மனைவியும் வராங்க, எல்லாத்தையும் விட்டுட்டு வராங்க. அவங்க அம்மா, அந்த அம்மா வந்து கையில ஒரே ஒரு தங்க கிண்ணத்தை மட்டும் எடுத்துட்டு வராங்க இரவுல. இரவுல வரும்போது அவருக்கு தெரியுது, ஏன் இதை எடுத்துட்டு வர, வழிப்பறி வழிப்பறி யாராவது வந்தாங்கன்னா பயமா இருக்கு அப்படின்ற மாதிரி யோசிக்கும் போது, என்னம்மா அப்ப நம்மகிட்ட தான் எதுவுமே இல்லையே, நம்ம ஏன் கவலைப்படணும்னு, இல்ல இல்ல நான் ஒரு தங்க கிண்ணத்தை வச்சிருக்கேன். அவர் யோசிக்க கூட மாட்டார், தங்க கிண்ணமே அப்படின்னு யோசிக்க மாட்டார். வாங்கி அப்படியே தூக்கி அடிச்சு அடிச்சிருவாரு காத்து காட்டு காட்டுக்குள்ள இருட்டுல. அவ்வளவுதான். எது சரி, எது உண்மையான, எது உண்மையானது அப்படின்றது அவங்களுக்கு புரியுது. இப்ப வள்ளுவர் சொல்ற இடத்துக்கு வரோம். சரி, அப்படின்னா உண்மையிலும் தை உடையவர்கள், எது செல்வம் என்று உணர்ந்தவர்கள் இந்த நாம் சொல்லக்கூடிய செல்வங்களில் பற்று கொண்டு இருக்க மாட்டார்கள், அதிலே அவர்கள் சிறைப்பட்டு இருக்க மாட்டார்கள். ஒண்ணு. இப்ப உலக வகையில பார்க்கும்போது நான் செல்வத்தை கொடுப்பதனால் வறுமைக்கு நான் ஆளாகிறேன் என்றால் வள்ளுவர் என்ன சொல்றாரு, மழையும் அப்படித்தானே, மேகமும் அப்படித்தானே. மேகம் வாரி வழங்குகிறது, இந்த உலகத்துக்கே வாரி, யா இவருக்கு இவருக்குன்னு இல்லை, எல்லாத்துக்குமே வாரி வழங்குது. அது என்ன பண்ணிடுது, கோடை கால சில நாள்கள் அது வறண்டு போயிடுது இல்ல. மேகம் வறண்டு போனதால் அது இல்லாமல் போய்விட்டது என்ற அர்த்தம் இல்லை. கொஞ்ச நாள் கழிச்சு திரும்ப அது வரும், திரும்பவும் அது மழை வரும், மேகங்கள் சூழ் கொண்டு எழும், திரும்பவும் மழை வரும். அதனால் அது போல செல்வந்தர்களுக்கு செல்வம்னா உண்மையிலேயே அடுத்தவர், அதாவது செல்வந்தர்கள்னா அடுத்தவர்களுக்கு கொடுக்கலாம் அப்படின்னு நினைப்பவர்களுக்கு கொடுக்கக்கூடிய செல்வம்னா உண்மையான செல்வம். அடுத்தவங்களுக்கு யாருக்கு தேவையோ அவங்களுக்கு பயன்படும். இது இது வந்து காரண காரணங்களை பார்க்காது. சரி வேணுமா வச்சுக்கோ அப்படின்னு கொடுத்துட்டு அது பாட்டுக்கு போய்கிட்டே இருக்கும். நல்லவன் கெட்டவன் பார்த்துலாம் அதை கொடுக்கறது இல்லை. அது மாதிரி அந்த அந்த சாப்பாடு நூறு பேருக்கு போற நிலவனா உண்மையிலே பசிக்குதா பசிச்சாவா அப்படின்லாம் சொல்ல முடியாது. பசிக்குதுன்னு ஒருத்தன் உட்கார்ந்துட்டான், அவனுக்கு இல்லைன்னு சொல்ல முடியுமா என்ன? முனிவரை வந்து உட்கார்றாரு, ஐயா உண்மையிலேயே உங்களுக்கு பசிக்குதாங்க ஐயா கேட்க முடியும். பசிக்குதுன்ட்டாங்கன்னா சாப்பாடு போடுறதை தவிர வேற என்ன இருக்கு? ஆனா அதைத்தான் நீங்க சொல்றாரு, சீருடை புகழுடைய செல்வர், கொடுத்தே புகழுடைய செல்வர்கள் சிறு துணி, அவங்களுக்கு வரக்கூடிய சிறு வறுமை, வள்ளுவர் பெரிய வறுமைன்னு சொல்ல, சிறு வறுமை இருக்கே அது மாறி வரம் கூர்ந்து அணையது உடைத்து அப்படின்னு சொல்ற மாறி, அது இந்த வரும், அதாவது அந்த வறுமை தன்மை இருக்குல்ல, அது வந்து அந்த மேகத்துக்கு வந்த வறுமை தன்மை போன்றது அப்படின்றத சொல்லி முடிக்கிறாங்க. மேகம் வந்து மக மழையெல்லாம் கொடுத்துருச்சு, கொடுத்ததுக்கு அப்புறம் அது திரும்ப போகும், கடல்ல இருந்து எடுத்துட்டு வரும்.
எடுத்துட்டு வந்து திரும்பவும் என்ன பண்ணுவோம், அதாவது கொஞ்சமாவது அறிவு இருக்கணும்ல, கொடுத்துட்டோமே இப்ப நம்ம காலி ஆயிட்டுமே அப்படின்ற மாதிரி யோசிக்குமா என்ன, திரும்ப வந்து கொடுத்துருவோம். தான்ட்ட ஒண்ணுமே வைத்திருக்காது, மீண்டும் அது கொண்டு வரும், கொண்டு வந்து கொடுத்துரும். அது ஒரே இடத்துல இல்லை, எங்கெல்லாம் கேட்கிற அது போதும் அங்கெல்லாம் வந்து கொடுத்துக்கிட்டே போகக்கூடிய தன்மை உடையதுதான் மேகம். அது போன்றுதான் சீருடை செல்வர்கள் என்று வள்ளுவர் பேசுகிறார் என்று சொல்லி இந்த சிந்தனை இங்கே நிறைவு செய்கிறேன். ஆஹ் முதல்ல நான் பன்னாட்டு இயக்குனர் தங்கம் அன்புடன் ஆனந்தி அவர்களை அழைக்கிறேன். பேச முடியுமா உங்களால? டெக் டிக் டெக். பேச முடியலன்னு நினைக்கிறேன். சரி சரி, நான் முடிச்சுட்டு கடைசியா கேட்கிறேன்.
சத்யா அவர்களே,
அப்ப பேச முடியுது. வாங்க வாங்க வாங்க.
அனைவருக்கும் என் அன்பின் வணக்கம். தமிழால் இணைவோம் உலக தமிழ் பேரியக்கத்தின் நிறுவனர் துணைத் தலைவர் இருவருக்கும் இனிய வணக்கம். திருக்குறள் பொழிவாளர் தங்களுக்கு சிறப்பு வணக்கம். இணைப்பில் இருக்கும் நம்முடைய வாழ்நாள் சாதனையாளர் அழகுராஜா ஐயா, நம்முடைய காளைராஜன் ஐயா, கல்லூரியிலிருந்து சித்ரா அவர்கள் அனைவருக்கும் வணக்கம். மிக ஒரு சிறப்பான ஒரு திருக்குறளை எடுத்து அதுக்கு பொருத்தமான இளையான்குடி மாறனார். அது ரொம்ப அழகா சொன்னீங்க. ஏன்னா இவ்வளவு நேரம் அது நன்றியில் செல்வம்னு சொன்னவரு இப்ப வந்து சீர் சீர் உடை செல்வம்னு அந்த சிறு செல்வமாக இருந்தாலும் அது சீர்பெற்ற செல்வம்னு ஆரம்பிச்சிட்டாரு. ஆரம்பிக்கும் பொழுதே எப்பவுமே அதிகாரத்தின் நிறைவிலும் சரி தொடக்கத்திலும் சரி ஒரு அழுத்தமான ஒரு ஆழமான சிந்திப்பை கொடுக்கக்கூடிய வள்ளுவத்தை நிறைய உதாரணங்கள் சொல்லி விளக்கிய தங்களுக்கு என்னுடைய மனப்பூர்வமான வாழ்த்துகள். வாய்ப்பிற்கு நன்றி.
நன்றி நன்றி நன்றி, மகிழ்ச்சி. அடுத்ததாக இப்ப நம்ம ஐயா கிட்ட வரோம். மலையராஜ ஐயா அவர்களை அழைக்கிறோம். ஐயா வாங்க ஐயா, நம்முடைய நில ஒளி வேந்தர்.
நன்றி நன்றி. அருமையான பத்து பத்து ஆயிரத்தி பத்தாவது குரட்பா, ஒரு அருமையான குரட்பா, சிந்தனை குரட்பா. எவ்வளவுதான் செல்வம் இருந்தாலும் அது பயன்படாது. இந்த ஒன்பது குரட்பாக்களினுடைய நிறைவான இந்த பத்தாவது குரட்பா சரியான ஒரு எடுத்துக்காட்டு. இளையாங்குடி அந்த நாயன்மாரை சொன்னது மிக சிறப்பான ஒன்று. அவர் எவ்வளவுதான் இருந்தாலும் அந்த விருந்தோம்பலுக்காக எவ்வளவு பாடுபட்டு வந்தவருக்கெல்லாம் கொடுத்து வறியவராகி விடுகிறார். ஆனாலும் செல்வம் இருந்தும் கொடுக்க முடியாத நிலை இருக்கிறது. இப்படித்தான் அழகாக மழையையும் விட்டு அழகாக மாறி என்ற நிலையிலும் இருப்பதையெல்லாம் சிறப்பான இந்த பொருளை அருமையாக எடுத்து சொன்னீர்கள். நன்றி ஐயா, வாய்ப்பு நன்றி. கலந்து கொண்ட அனைவருக்கும்.
நன்றிங்க நன்றிங்க, மகிழ்ச்சிங்க. நன்றிங்க நன்றிங்க. அடுத்ததாக நம்முடைய காளிராஜன் ஐயா அவர்களை அழைக்கிறோம். நம்முடைய ஐயா அவர்கள்.
வணக்கம் தலைவர் அவர்களுக்கு மிகவும் நன்றி, வணக்கம். அஹ் அதாவது உதாரணங்களை சொல்லி விளங்கக்கூடிய ஒன்றை வைத்து விளங்காத ஒன்றை விளங்க வைப்பது அப்படின்னுவாங்க. அது மாதிரி தலைவர் வந்து சொன்ன உதாரணம் இளையாங்குடி அப்படின்னா ம- மனிதர்கள் வாழ்ந்த பூமியில நம்ம இது பிறந்திருக்குன்றதே பெரிய விஷயம். இந்த இதுல இந்த ஏற்கனவே ஒரு குறள் சொல்லுவாங்க, ஆற்று பெருக்கற்று அடி சுடும் மண்ணாலிலும் ஊற்று பெருக்கால் உலகூட்டும் அப்படின்னு. அது மாதிரி என்ன இருந்தாலும் சரி தான் வச்சுக்கிறாம கொடுக்கக்கூடிய ஒரு பண்பு, அஹ் அது மலைக்கு உரியது. அந்த மலையோடு சேர்த்து இவரை சொல்றது அது சீருடை செல்வன். அதாவது செல்வம் எல்லா செல்வமும் இருக்கு, கொள்ளையடிச்சதாலும் செல்வம் தான், களவாண்டாலும் செல்வம் தான், எல்லாமே செல்வம் தான். இந்த தாய் தகப்பன் சமத்துக்கு அடைமொழி சொல்கிறார். அதனால திருவள்ளுவருடைய குறள் ஒவ்வொரு சொல்லையும் மாற்றவோ எழுத்துக்களை மாற்றவோ முன்ன பின்ன மாத்தி கூட அந்த எழுத்தை முன்ன ஒரு சொல்ல முன்ன பின்னையும் மாற்றக்கூட முடியாத அளவுக்கு தெளிவான பொற்செறிவும் சொல் வளமும் இருந்தது. சீருடை செல்வன் அந்த குறள் அருமையா தலைவர் உதாரணத்தோடு சொன்னது மிகவும் அற்புதம், அருமை. இந்த மாதிரி நல்ல செய்திகளை கேட்பதுனால மனம் வளப்படுகிறது. நம்மளுக்கும் அந்த காரியங்கள்லாம் அவர்களைப் போல நம்மளுடைய மனமும் மாறுகிறது. தலைவர் அவர்களுக்கு நெஞ்சார்ந்த நன்றி, வணக்கம்.
நன்றிங்க, நன்றிங்க, மகிழ்ச்சிங்க. அடுத்ததாக சித்ரா அவர்களை அழைக்கிறோம், வாங்க.
தமிழால் இணைவோம். இணையத்தில் இணைந்திருக்கக்கூடிய அத்துணை தமிழ் உறவுகளுக்கும் எனது வணக்கம். ஐயா பார்த்தீங்கன்னா, நான் பார்த்த வரைக்குமே திருக்குறளுக்கு அஹ், நிறைய பேர் வந்து உரையாசிரியர்கள் சொல்லியிருக்க உரையில இருக்கக்கூடியது மட்டும்தான் சொல்வாங்க. அதை சார்ந்து வந்து பார்த்தீங்கன்னா பல்வேறு இயல்பான நிகழ்ச்சிகளும் சரி, ஆஹ் புராதன நிகழ்ச்சிகளும் சரி, அல்லது வந்து நம்ம முன்னோர்கள் இருந்த நிகழ்ச்சிகளையும் சேர்த்து ஒப்புமைப்படுத்தி சொல்லக்கூடிய ஒரு தெளிவு சிந்தனை வந்து ரொம்பவே நல்லா இருக்குங்க ஐயா. நன்றிங்க ஐயா வாய்ப்புக்கு.
நன்றி, நன்றி, மகிழ்ச்சி. மீண்டும் நம்முடைய இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட அழகுராஜ் ஐயா அவர்கள், ஆஹ் பன்னாட்டு இயக்குனர் அன்புடன் நன்றி அவர்கள், கலைராஜன் ஐயா அவர்கள், சித்ரா அவர்கள் மற்றும் இணையமொழியாக இணைந்து பார்த்து கொண்டிருக்கிற அனைவருக்கும் வாழ்த்துக்கள், பாராட்டுகளை சொல்லி இந்த நிகழ்வையும் இன்றைய நிகழ்வையும் நாம் நிறைவு செய்கிறோம். மீண்டும் நாளை இறையருளால் சந்திப்போம். வாழிய செந்தமிழ் திருச்சிற்றம்பலம்.
வாழ்க செந்தமிழ் திருச்சிற்றம்பலம்.